யாருனாலும் தானம் தர்மம் செய்யலாம் இல்லம்மா. 4 பேருக்கு நல்லது செய்யறதுக்கு போய் என்ன மாலை போட்டு தான் செய்யணும்னு இல்லையேம்மா.
இல்ல.
இப்போ நீங்கள் கூட 4 பேருக்கு நல்லது செய்யணும். ஒன்றும் இல்லைம்மா, நம்ம மனுஷாலுக்கு கொடுக்கணும் அப்படின்ற அவசியம் கூட இல்லை.
ம்.
எத்தனையோ குழந்தைங்க நாய்கள் இருக்குது, அவங்களுக்கு கூட நம்ம சாப்பாடு கொடுக்கலாம்.
ஆமாங்க.
ஆனால் இப்போ என்னன்னா தெருநாய்களுக்கு உணவளிப்பது ஒரு பெரிய சர்ச்சையாகி நிற்கிது இல்லைங்களா? அது வந்து அதில் என்ன ஒரு பெரிய ப்ராப்ளம் தெரில. தெருநாய்களுக்கு உணவு அப்படின்றது கொடுக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு சர்ச்சையாகுது. அப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா அதையும் செய்ய முடியாது. அப்போ நம்ம என்ன பண்ணலாம், தானம் தர்மம் அப்படின்னும் போது நம்ம குருவிகளுக்கு கொடுக்கலாம். இன்னும் குருவிகளுக்கு உணவு கொடுக்கக்கூடாது அப்படின்ற வரல. வந்துச்சுன்னா இப்போ நாங்களாம் வந்து பார்த்திங்கன்னா கேது சுய ஜாதகத்தில் பெருசாக சரியில்லை அப்படின்னா என்ன சொல்லுவோம், கோச்சார பிரகாரமும் சரியில்லை அப்படின்னா தெருநாய்களுக்கு உணவு கொடுங்க அப்படிம்போம்.
ம்.
கேது வந்து நாய்களுக்கு உணவளிக்கும் போது பிரீத்தி ஆவான். சுய ஜாதகத்துலேயே ஒருத்தனுக்கு ஜென்மத்திலே கேது இருக்குன்னா நாய் மேலே உயிராக இருப்பாங்க, புரியுதுங்களா?
ம்.
அப்படிலாம் இருக்கும். இப்போ இந்த மாதிரி ஒரு நிறைய விஷயங்கள்லாம் வரும்போது இப்போ நாங்கள்லாம் என்ன சொல்ல முடியும், சரிம்மா குருவிங்களுக்கு கொடு, காக்காங்களுக்கு கொடு அப்படின்னு தான் சொல்ல முடியும். வீட்டில் டாக்ஸ் வளங்க அப்படின்றது சொல்கிறோம்.
ம்.
வீட்டுக்குள்ளே நாய் வளர்க்குறது இன்னும் பிரச்சனையாக வரல. பிற்காலத்தில் வீட்டுக்குள்ளே யாரும் நாய் வளர்க்கக்கூடாதுன்னு வந்தால் அது கூட எங்களால் சொல்ல முடியாது. ஆக வீட்டில் டாக்ஸ் வளர்க்கலாம். நம்ம வந்து எந்த உயிர்களுக்கு உணவு அப்படின்றது கொடுத்தாலும் அது நல்லதுமா. மனுஷங்களுக்கும் கொடுக்கலாம். இப்போ வந்து மனுஷங்களை வீட்டுக்குள்ளே கூப்பிட்டு உட்கார வச்சு சாப்பாடு போட்டு நம்ம உபசரிக்கிற மாதிரி இல்லை. காலம் கலிகாலம் இல்லைங்களா, கலினோட ஆட்டம் ஜாஸ்தி இருக்குது. அப்போ யாரையும் நம்புறதுக்கு இல்லை.
ம். ஆமா.
அப்போ பறவைகளுக்கும் பட்சிகளுக்கும் இந்த மாதிரி மிருகங்களுக்கும் உணவு, நாய்களுக்கும் உணவு அப்படின்றது நல்லதுமா செய்யலாம்.